ஹாய், ஹலோ, இது உங்களோட first home realty construction company, T Nagar. So ஒரு வீடை வந்து கட்டுறதுக்காக ஒரு பில்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் எவ்வளோ நாள் எடுத்துப்பாரு, ஒழுங்கா கட்டுவாரா, பாதியிலே விட்டுட்டு போயிடுவாரா, ஜெனினான மெட்டீரியல் போட்டு கட்டுவாங்களா, என்ன பண்ணுவாங்க, ஸோ அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கான கரெக்டான கம்பெனி ஃபர்ஸ்ட் ஹோம் ரியாலிட்டி தாங்க. ஸோ நம்மளோட கம்பெனி ஒரு 10 வருஷமா இயங்குற ஒரு ஜென்யூனான கம்பெனி. நம்மளோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. ஸோ இது ஓரியன்டான கட்டின வீடு தான் உங்களுக்காக நாங்கள் இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல கட்டி முடிச்ச வீடு. ஸோ வந்து கிளைண்ட் என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பட்ஜெட்ல ஒரு பர்ஃபெக்டான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஒரு ட்ரீம்ல உங்களோட ட்ரீம் ஹவுஸை உங்களோட ட்ரீமுக்கு ஏற்ற மாதிரியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர கம்பெனி ஒரே கம்பெனி ஃபர்ஸ்ட் ஹோம் ரியாலிட்டி தாங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட் என்ன கேட்டாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
First Home Realty. Make your dream comes true.